Hello friends, welcome to Narmatha's Tamil Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோட countertop organisation தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னோட கவுண்டர் டாப்பில் வந்துட்டு plastic free countertop organization தான் வந்துட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் எப்படி வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்துட்டு பார்க்கலாம். என்னோட கவுண்டர் டாப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் இருக்கிற ஒரு கவுண்டர் டாப் தான். என்னோட கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பேஸ் எல்லாம் கிடையாது, கம்மியான ஸ்பேஸ் தான். அதை வந்துட்டு நான் வந்துட்டு எப்படி வந்து அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு Plastic Free organisation தான் வந்து பண்ணியிருக்கேன். பிளாஸ்டிக் இல்லாமல் என்னோட கவுண்டர் டாப்பை வந்துட்டு நான் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்துட்டு நான் என்னென்னலாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வந்து பிளாஸ்டிக் இப்போ வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகான லுக்கும் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரைட் சைடு இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கிறதுக்கு ரைட் சைட் ஸ்பேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து எம்டியாக தான் வச்சுருக்கேன். இந்த ஸ்பேஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒர்க் ஏரியா. இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து சமைக்கும் போது காய்கறி கட் பண்ணுறது மற்ற வேலை எல்லாமே வந்துட்டு இந்த ஏரியாவில் நான் வந்து பண்ணிப்பேன். ஸோ இந்த ஏரியாவை நீங்கள் ஃப்ரீயாக வச்சுட்டிங்கன்னா நம்ம சமைச்சு முடித்த பிறகுமே வந்துட்டு நம்ம ஏதாவது பாத்திரம்லாம் வைக்கணும்னா கூட இந்த ஒர்க் ஸ்பேஸில் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு நான் எப்போவுமே வந்து ஃப்ரீயாக விட்டுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கேஸோட இதை வந்துட்டு நான் அந்த ஹோல்குள்ளே தான் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு என்னோட கேஸ் ஸ்டவ் வந்துட்டு பார்க்கலாம். என்னோடது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் தான். இது வந்து பட்டர்ஃப்ளை மாடல், இது வந்து பழைய மாடல் தான் வந்துட்டு நான் வச்சுருக்கேன். இதை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா டெய்லியுமே நம்ம சமைச்சு முடிச்சுட்டு அப்பப்போ நம்ம வந்து கையோடையே தொடச்சி வச்சா தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி நீங்கள் துடைக்காமல் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஆயில் ஸ்ட்ரெயின்லாம் பட்டு ரொம்ப மெஸ்ஸி ஆயிரும். ஸோ அப்பப்போ வந்துட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடியே வந்துட்டு நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உடன் சாப்பிங் போர்டு வந்து வச்சுருக்கேன். உடன் சாப்பிங் போர்டை எங்காவது மாட்டி வைக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. மாட்டி வைக்கிறத விட எனக்கு இப்படி வைக்கிறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் ஹூக் இருக்குது, இருந்தாலுமே வந்துட்டு நான் வந்து இப்படி கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடியே வச்சுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பின்னாடி வந்து இதுக்கு உடன் சாப்பருக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர் வந்து நான் ஒட்டியிருக்கேன். இது வந்து டெய்ல் ஸ்டிக்கரு. இது வந்து நான் ஒட்டியே வந்துட்டு 1.5 இயருக்கு மேலேயே ஆச்சு. ரொம்பவே நல்லாவே உழைச்சிருக்கு. இதில் எண்ணெய் கரையெல்லாம் பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு துடைக்கிறதுக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்குது. இப்போ எல்லாருமே வந்துட்டு இதை பேஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது நான் ஜஸ்ட் 30 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரெட் கலர் இருக்குல்ல, இது ஒரு பேர்ட் இருக்க மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பரைசர் பவுல். இது வந்து நம்ம சமைச்சு முடிச்சுட்டு ஏதாவது பேட் ஸ்மெல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த வேப்பரைசர் இதை வந்துட்டு நான் வந்து பற்ற வச்சுருவேன். ரொம்பவே வந்துட்டு ப்ளசண்ட்டாக வந்துட்டு நமக்கு கிச்சனே ஸ்மெல் அடிக்கும். பக்கத்துலேயே வந்து வேப்பரைசிங் ஆயிலும் வச்சுருக்கேன். இந்த ஆயில் பார்த்துட்டிங்கன்னா ரோஸ்மேரி ஆயில் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கங்காட்டி நான் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு லேம்ப் மட்டும் வச்சு ஜஸ்ட்டு வாட்டரும் அந்த ரோஸ்மேரி ஆயிலும் வந்து அந்த மேலே ஊற்றி ஜஸ்ட்டு நான் வந்து ஏற்றிப்பேன். பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து மேட்ச் பாக்ஸ் வச்சுருக்கேன். மேட்ச் பாக்ஸ் வந்து நமக்கு ரொம்பவே தேவையான ஒன்று தான். நம்ம சமைக்கும் போது சில டைம் லைட்டர் எங்காவது போயிடுச்சு அப்படின்னா நம்ம மேட்ச் பாக்ஸ் பக்கத்துலேயே இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வேப்பரைசர் ஸ்டாண்டுக்குள்ளாரையே நான் வந்து வச்சுருப்பேன். ஸோ வந்துட்டு தொலைஞ்சு போகாமல் பத்திரமா அதே ஒரே இடத்துல இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இதில் என்ன ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டெய்லி எடுக்கிற டூல்ஸ் அந்த மாதிரி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கத்தி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவுறது இருக்குது. அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து இடுக்கி நம்ம வந்துட்டு சூடான பொருள்லாம் எடுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து கேஸ் லைட்டர் இருக்குது. அப்புறம் ஒரு கத்திரிக்கோல் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பீலர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கோகோனட் எடுக்கிறதா வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த ரேக்கில் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு டெய்லியுமே வந்துட்டு இந்த பொருள் நான் எடுத்துகிட்டே இருப்பேன். அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற ஸ்பேஸில் எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த இதில் வைக்கிறதுக்கு டெய்லி எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு ரேக் மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு நான் என்ன ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சாப்பாடு எடுக்கிற கரண்டி, குழம்பு எடுக்கிறதுக்கு, சட்னி, பொரியல் எடுக்கிறதுக்கெல்லாம் பக்கத்துலேயே நான் வந்துட்டு கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே வச்சுட்டேன். ஒவ்வொரு தடவை போய் என்னோடய ஷெல்ஃபை வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க வேணாம். பக்கத்துலேயே இருக்கங்காட்டி எனக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது இந்த மாதிரி வைக்கிறது. ஸோ நான் இந்த கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே நான் வந்து இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உடன் ட்ரே ஒன்று வச்சுருக்கேன். அந்த ட்ரேயில் வந்துட்டு நான் என்னென்னலாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பாட் வந்து வச்சுருக்கேன். இது வந்து செராமிக்கில் இருக்கிற ஒரு ஃப்ளவர் பாட்டு, ரோஸ் இருக்கிற மாதிரி இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ரோஸ் இருக்கும். ரொம்பவே வந்துட்டு அழகான லுக் கிடைக்கும் கிச்சனுக்கே நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வச்சிங்கன்னா. அதை விட நம்ம சமைக்கும்போது வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே சமைக்கும்போது நம்ம சமையலுமே வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு அந்த பிளான்ட் ஒன்று நான் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு செஃப் ஒன்று இருக்கார். இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 இது இருக்குது, சால்ட் அண்ட் பெப்பர். நான் அது யூஸ் பண்ணல, ஜஸ்ட்டு வந்துட்டு டெக்கரேட்டிவ் பீஸாக வந்து வச்சுருக்கேன். ஒரு பின்னாடி வந்து ஒரு போர்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இடிக்கிறது வந்துட்டு நான் அதுக்கு பின்னாடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இதில் வந்துட்டு நான் ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பூன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னது, பெருசு, ஐஸ்கிரீம் ஸ்பூனு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன் அப்படின்னு எல்லா ஸ்பூனுமே வந்துட்டு இந்த இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வந்து கவுண்டர் டாப்லேயே இருந்ததுன்னா நம்ம வந்து தேடிட்டு இருக்க வேணாம், எல்லாமே வந்துட்டு நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும் சமைக்கும்போது. அதனால் நான் இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வாங்கின இந்த உடன் ட்ரே ஆர்கனைசரில் தான் என்னோடய ஆயில் இதெல்லாம் வந்துட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எல்லாமே கிளாஸ் பாட்டிலில் தான் வந்துட்டு ஆயில் எல்லாமே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த உடன் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா 2 லேயர் இருக்கிற மாதிரி ஒரு இது. மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பாட்டில்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னதெல்லாம் வைக்கிற மாதிரி. மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணுற ஆயில் இதெல்லாமே வந்துட்டு மேல் ரேக்கில் வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஆயில் வந்து ஸ்பில் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே வந்துட்டு OHP ஷீட்டும் அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரும் போட்டு தான் நான் வந்து இந்த ரேக்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா கீ இருக்குது, அதுக்கப்புறம் கோகனட் ஆயில் இருக்குது, அப்புறம் டிஷ்யூ பேப்பர் வந்துட்டு நான் அப்பப்போ இந்த எண்ணெய் எடுக்கும்போது ஏதாவது சிந்துச்சுன்னா தொடச்சி அப்படியே வச்சுருவேன். ஸோ இப்படி தான் வந்துட்டு நான் ஆயில் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆயில் இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் இதுவுமே வந்து ரொம்ப வந்து ஸ்பேஸ் சேவிங் தான். இந்த டெய்ல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னூண்டு இருக்குது. அந்த டெய்ல்ஸை வந்து கரெக்டாக வந்துட்டு எனக்கு மேட்ச் பண்ணுற அளவுக்கு இந்த ஆயில் ட்ரே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த செராமிக் பாட்லலாம் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புளி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த செராமிக் இதில் வந்துட்டு நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா சமைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் நான் அப்படி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உப்பு வந்து வச்சுருக்கேன். உப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து உடன் ஸ்பூன் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ உப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உட் அந்த மாதிரி போடுறது தான் நல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் விட. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து கல்லுப்பு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் வந்துட்டு இந்த செராமிக் பாட்டில் வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறது. அந்த கார்னரில் வந்துட்டு எனக்கு கரெக்டாக வந்து செட் ஆயிருச்சு அந்த இது. பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து டீ கப்ஸ் வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா டெய்லி வந்துட்டு காஃபி டீ எல்லாம் குடிப்போம். அதுக்கு வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே கவுண்டர் டாப்லேயே இருந்ததுன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப்ஸுமே வந்துட்டு நான் வச்சுருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். ஸோ வந்துட்டு கவுண்டர் டாப்பில் இருந்ததுன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ பக்கத்துலேயே வந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெய்லி காஃபி டீ அந்த மாதிரி எடுக்கும்போது கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சாசரும் இருக்குது. ரொம்ப வசதியாக நம்ம கவுண்டர் டாப்லேயே வச்சுருக்கங்காட்டி எனக்கு ரொம்ப வந்து ஈஸியாக ஆக்சசபிளாக இருந்தது. ஸோ அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் அந்த ஹோம் சென்டரில் தான் வந்து இந்த இது வாங்கினேன். வித்து ஸ்டாண்டோடு இருக்குது. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காப்பர் பாட்டில் வந்துட்டு நான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இது வந்து நான் டெய்லியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு மற்ற குடிக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த காப்பர் பாட்டிலேருந்து தான் நான் எடுத்துப்பேன். ஒன்ஸ் வந்துட்டு இந்த காப்பர் பாட்டை வந்துட்டு நான் ஃபில் பண்ணி வச்சுப்பேன். நம்ம வந்து பியூரிஃபையர்லேருந்து நான் ஃபில் பண்ணிப்பேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கவுண்டர் டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு தண்ணி பட சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சுட்டா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்துட்டு காப்பர் வந்து கருக்காமல் இருக்கும். மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எடுத்து குடிக்கிற மாதிரி டம்ளர் வந்து வச்சுருக்கேன். தண்ணி வந்துட்டு நான் வந்து டெய்லியுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுப்பேன். ஒரு நைட்டு நம்ம ஃபில் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் நம்ம அந்த தண்ணியை குடிக்கும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதனால் நான் வந்துட்டு நைட் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி வச்சுப்பேன். சமைக்கிறதுக்கும் நான் இதே தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுவேன்.
ஸோ கவுண்டர் டாப்லேயே இருக்கிறங்காட்டி எனக்கு ரொம்பவே வந்து தண்ணி எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும். மேலே வந்து ஒரு டம்ளரும் வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜக் ஒன்று வச்சுருக்கேன். இந்த ஜக்கு வந்துட்டு நான் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து சமைக்கும் போது ஒவ்வொரு தடவை டம்ளரில் எடுத்து ஊற்றுறது எல்லாமே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த நிறையா தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் நம்ம குடிக்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி வச்சுருக்கேன். இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஃப்ரீயாக விட்ருக்கேன். ஏன்னா நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு நான் வந்து அந்த பேஸ்கெட்டில் போட்டுப்பேன். ஒன்ஸ் வந்துட்டு அது ட்ரை ஆன பிறகு கரெக்டான இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்படி வைக்கிறங்காட்டி எனக்கு ஸ்பேஸுமே வந்துட்டு ரொம்பவே சேவ் ஆகுது. நான் அப்பப்போ வந்து பாத்திரம் கழுவுறங்காட்டி எனக்கு அந்த ஸ்பேஸ் வந்துட்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. இதுதான் வந்து சிங்க் ஏரியா. இந்த இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலிக்கான் இது மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ஏதாவது குப்பை அது மாதிரியெல்லாம் அடைக்காமல் இருக்கிறதுக்காக சிலிக்கான் இதை மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் சிங்க்குக்கு நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு தேவையானது எல்லாமே வந்துட்டு நான் அந்த சிங்க் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துட்டு என்னோடய கவுண்டர் டாப்பை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீயாக வந்துட்டு எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.